Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே போக போகிறோம்னா அவிநாசி பெரிய கோயிலுக்கு போக போகிறோங்க. அவிநாசி பெரிய கோயிலில் சித்திரை தேர் திருவிழா நடந்து வந்துட்டு இருக்குதுங்க. இன்னைக்கு இந்த சித்திரை தேர் திருவிழாவோட ஐந்தாம் திருநாளுங்க. இந்த ஐந்தாம் திருநாளில் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பவனியும் நடக்குதுங்க. அதை பார்க்கறதுக்கு தான் இப்போ நாம அவிநாசி பெரிய கோயிலுக்கு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அங்கே தெரிகிறது தாங்க அவிநாசி பெரிய தேருங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தேரோட்டம் நடக்க போகுதுங்க. அதுக்காக ரோட்டுக்கு நடுவில் இருந்த மெரீடியன் எல்லாம் எடுத்துட்டு டெம்பரவரியாக பேரிகேட்ஸ் வச்சிருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம இப்போ கோயிலுக்கு போகலாங்க. இவரு தாங்க கரிவரதராஜ பெருமாளுங்க. அவிநாசி பெரிய கோயிலில் நடக்க போகிற பஞ்சமூர்த்திகள் புறப்பாடில் ஆறாவது மூர்த்தியாக இந்த பெருமாள் கலந்துக்குவாருங்க. இந்த கரிவரதராஜ பெருமாள் கருட வாகனத்தில் எழுந்தருளி இருக்கிறாருங்க.
நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி. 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 அம்மையே, நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி. அவ்வளவுதாங்களா? நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி. நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி. நாயன்மார் திருவடிகள் போற்றி போற்றி. நாயன்மாரே.
இன்னைக்கு நடந்த இந்த பஞ்சமூர்த்திகள் புறப்பாடையும் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் பவனியையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.